வணக்கம். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம் நாள் முழுக்க ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரன்னா திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவன் சிவன் என்பதாக ஐதீகம். திருவாதிரையினுடைய தலைவர் ராகு. இன்னைக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கிறது. 8 ராசிகளுக்கு ரொம்ப நல்ல நாள். 4 ராசிகளுக்கு பரிகாரம் பண்ணுனா கெட்டது தடுக்கப்படும். எப்படி என்பதை நம் ராசி பலனிலே பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். உங்கள் பிறவி பலமான வேகம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். மனசில் மட்டும் ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ. ஓம் ஓம் சௌமியனே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம். வசதிப்பட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வெத்து கெத்து ஓவர் கர்வமெல்லாம் இருக்கு. பணிவாக பேசணும். மனசில் ஒரு மந்திரம் ஓடுனா அது நல்லது. ஓம் சியாமா சியாமா தேவியே போற்றி. நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டுங்க. அம்மா ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சாதம் கொடுங்க. அது பச்சை நிறமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு நுட்பம் இருக்கலாம். புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், பச்சை பயிறு கலந்த சாதம் அந்த மாதிரி கொடுங்க, நல்லது. ஆ, நிச்சயமாக நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது நல்லது, ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். உங்கள் ராசிக்கு தலைவர், கிழமைக்கு தலைவர் புதன். ரொம்ப நல்ல நாள். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். திருஷ்டி இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் நிகமாந்த தேசிகரே போற்றி. நிகமாந்த தேசிகரே போற்றி. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில நீங்க தீபம் போடணும். ஏன்? உங்க ராசிக்கு தலைவர் புதன். அதனால வசதிப்பட்ட நேரத்தில் போடுங்க, நல்லது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் பிறவி பலமான பொறுமை நிதானம் ஜெயிக்கும் நல்ல நாள். ஆயில்யத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஆயில்யத்தினுடைய தலைவர் புதன். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டு பாருங்கள், நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீங்க. ஆமாம். அனுகூலமான எண் 1 2, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. சிம்மராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் சரஸ்வதியே போற்றி, சரத்வானே போற்றி. சரத்வான் பெரிய வில்வீரர். ஆம். அனுகூலமான எண் 4, தெற்கு சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது. எனவே ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை, கவனம். காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டுங்க. அம்மா ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சாதம் கொடுங்க. அது பச்சை நிறமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு நுட்பம் இருக்கலாம். புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், பச்சை பயிறு கலந்த சாதம், அந்த மாதிரி கொடுங்க, நல்லது. ஆம், நிச்சயமாக நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது நல்லது, ரொம்ப நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. கலகறீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். உங்கள் ராசிக்கு தலைவர் புதன், கிழமைக்கு தலைவர் புதன். அதனால் சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க, நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், சந்தோஷம். திருஷ்டி இருக்குது, மனசில் ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் தாரா தேவியே போற்றி, தாரா தேவியே போற்றி. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. துளாராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம். அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள்.
பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அப்புறம் கலக்குங்க. மனசில் மட்டும் ஒரு மந்திரம் ஓடுறது நல்லது, திருஷ்டியை குறைச்சிரும். ஓம் ஞான தேவியே போற்றி, அறிவரசியே போற்றி, அறிவரசியே போற்றி. அனுகூலமான எண் 3 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு வீண் வழக்கு இருக்கிறது, எனவே ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். என்ன வழிபாடு? சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் அறிஞனே போற்றி, அறிஞனே போற்றி. புதன் தான் அறிஞன். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது. 3 பேருக்கும் சந்திராசிரமம், கேட்டை, அனுஷம், விசாகம் 4ஆம் பாதம். ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. முழுக்க சந்திராஷ்டமம். அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது, கிடையாது, கிடையாது. மந்திரம் ஓடணும் சொல்லிட்டோம். கூடவே ஓம் ஹயகிரீவ பெருமாளை போற்றி, இந்த மந்திரமும் ஓடுவது நல்லது. ஹயகிரீவம், ஹயம்னா குதிரை, கிரீவம்னா முகம், குதிரை முக பெருமாள், கல்விக்கு அதிபதி. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டுங்க. அம்மா ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சாதம் கொடுங்க. அது பச்சை நிறமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு நுட்பம் இருக்கலாம். புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், பச்சை பயிறு கலந்த சாதம், அந்த மாதிரி கொடுங்க, நல்லது. ஆ, நிச்சயமாக நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது, நல்லது, ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. கலகரீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம். அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள். என்ன திருஷ்டி இருக்கு? ஓம் புரூரவசே போற்றி, இந்த மந்திரம் மட்டும் ஓடட்டும், நல்லது. அனுகூலமான எண் 4 7 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள், கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றங்க. 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான நிதானமும் விடாமுயற்சியும் ஜெயிக்கும். நல்ல நாள், சந்தோஷம்.
திருஷ்டியை தொலைக்கணும், அதுக்காக மனசுல ஒரு மந்திரத்தை ஓட விடுங்க. ஓம் சொல்லி பாருங்க, அப்பப்ப சொல்லுங்க, ஞாபகம் வரப்பெல்லாம். ஓம் இளையே போற்றி, இளை இளையே போற்றி. யாரு இளை? படிச்சு பாருங்க தெரியும். புதனோடு சம்பந்தப்பட்டவர் இளை. அனுகூலமான எண் 4 7, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள் கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற சிக்கல்களும் வம்புகளும் வழக்குகளும் பேச்சுகளும் இருக்கின்றன. மனசுல நிதானம் குறைவாக இருக்கிறது. மந்திரம் ஒன்று ஓடணும், அது நல்லது. ஓம் ரூபனே போற்றி. யாரு ரூபன்? புதன். ரூபனே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். அனுகூலமான எண் 7, தெற்கு சிவப்பு. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டுங்க. அம்மா ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் சாதம் கொடுங்க. அது பச்சை நிறமாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு நுட்பம் இருக்கலாம். புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், பச்சை பயிறு கலந்த சாதம், அந்த மாதிரி கொடுங்க, நல்லது. நிச்சயமாக நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்லேயே கிடைக்குது. முதற்கனல் படிச்சு பாருங்க, நல்லது நல்லது, ரொம்ப நல்லது. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பர், பிரமாதம். உங்கள் பெருந்தன்மை புத்தி கூர்மையும் ஜெயிக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏங்க, ரேவதியினுடைய தலைவர் புதன். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இன்னைக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் வழிபாடு செய்வது நல்லது, ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மனசுல ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் திருவெண்காடே போற்றி. திருவெண்காடுங்கிறது என்ன? பூம்புகார் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற புதன் பகவானுக்கான கோயில் அது. கும்பிடுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். வசதிப்பட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. சுஜாதா அவர்கள் எழுதியிருக்கிற ஆழ்வார்கள் ஒரு எளிய அறிமுகம் புத்தகம் படிச்சு பாருங்க. தேடுங்கள் கண்டடைவீர்கள். திருப்பாவை திருவெம்பாவை ஆண்டாள் அருளியது படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு பச்சை துணி தானமாக கொடுங்க. பசுமாடு, நாய், காக்கை இந்த 3 விலங்குகளுக்கும் பசியாற்றுவது நல்லது. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.